இது ஊதியூர் கொங்கண சித்தர் கோயில், பொன்னூதி மாமலை, ஊதியூர். இன்று வைகாசி பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி பூஜை, வைகாசி பௌர்ணமி நடு இரவு பூஜை நடந்து கொண்டுள்ளது. இப்பொழுது அபிஷேக ஆராதனை முடிந்து அன்னதானமும் மூலிகை கஷாயமும் குடிக்கிறதுக்கு வழங்கப்படுகிறது. இந்த மலையினுடைய சிறப்பு, இது சந்திரனின் அம்சம் பெற்ற மலை. இங்க வந்து சந்திரகாந்த கல், அக்குப்பஞ்சர், விஷமுறை பா பாறைகள் உள்ள ஒரு பகுதி. சந்திரகாந்த கல் என்றால் என்ன? சந்திரனிலிருந்து வரும் கதிரியக்கங்களை வாங்கி தாவரங்களுக்கும் உயிரினங்களுக்கும் சுத்திகரித்து கொடுக்கறது தான் சந்திரகாந்த கல்லுடைய பவர். அது வந்து பௌர்ணமிக்கு முதல் நாள், பௌர்ணமி அன்னைக்கு, பௌர்ணமிக்கு அடுத்த நாள், மூணு நாளுக்கும் அதீதமா இருக்கும். கொங்கணர் வந்து இங்க எட்நூறு வருஷம் தவம் இருந்து தவ வலிமை பெற்ற இடம். இங்க இருக்கிற மூலிகைகளை எடுத்து மூலிகையிலேயே தங்கத்தை உருவாக்குன இடம். இங்க எட்நூறு வருஷம் இருந்து தவ வலிமை பெற்றுட்டு திருப்பதி சென்று ஐக்கியமாயிட்டாரு. ஆனா அவர் இங்க வாழ்ந்த காலங்கள்ல இங்க இருக்க மூலிகைகளை எடுத்து புடம் போட்டு அதை அடுப்பு வச்சு ஊதி ஊதி அதை பொண்ணை உருவாக்குனதுனால இந்த மலைக்கு பொன்னூதி மாமலை, இந்த ஊருக்கு ஊதியூருங்கிற ஒரு பேர் வந்தது. அவர் அந்த மூலிகைகளை எடுத்து தங்கத்தை உருவாக்கும் போது அதிலிருந்து வந்த மருந்துகளை எடுத்து இந்த மலையை சுத்தி இருக்கங்க, வெளியிலிருந்து வர்றவங்களுக்கு, நோயோட வந்தவங்களுக்கு மூலிகை கஷாயம்ங்கிற ஒரு கஷாயத்தை தயாரிச்சு அவங்களுக்கு கொடுத்து எல்லா நோயும் தீர்த்து வச்சிருக்கார். அவர் எழுதி வச்ச ஏட்டின் பிரகாரம், எங்க முன்னோர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததின் பிரகாரம், சர்வரோக நிவாரணியான இந்த மூலிகை கஷாயம் தயாரிச்சு எல்லாத்துக்கும் குடிக்கிறதுக்கு இங்க முன்னாடி கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு வாங்கிட்டு போறவங்களுக்கு பாட்டில்ல அடைச்சு கொடுக்குறோம். இது சர்வரோக நிவாரணி. கொரோனா இந்த கோயிலுக்கு கொரோனா காலத்துல வந்த யாருக்கும் கொரோனான்னு வரல. ஏன்னா எல்லாம் மூலிகை ரசம் குடிச்சதுனால அதை காப்பாத்துச்சு. இப்பவுமே எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் இந்த மூலிகை ரசத்தை சாப்பிடும்போது கட்டுக்குள்ள இருக்கும். எந்த உடம்புல இருக்க வலி, பெண்களுடைய கர்ப்பப்பை பிரச்சனை, சுகரு, ப்ரெஷரு, அல்சரு, மற்ற எல்லா வகையான நோயும் இந்த மூலிகை ரசத்தால தீரும். இதை வாங்கிட்டு போய் காலையில வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் சூடு பண்ணி குடிக்கணும். நைட்டு சாப்பிட்டு படுக்கும்போது ஒரு டம்ளர் சூடு பண்ணி கொடுத்தா உடல் ஆரோக்கியமா இருக்கும், நல்லா பசி எடுக்கும், நம்ம உடம்புல இருக்க கழிவுகள் வெளியேறும், உடல் சுத்தமாக, ரத்தத்தை கியூர் பண்ணுது இந்த மருந்து. வேணுங்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். குடிக்கிறவங்களுக்கு இங்க கொடுக்குறோம். இந்த மலையிலையும் இந்த வைகாசி விசாக பௌர்ணமியான முருகனுடைய பிறந்த நட்சத்திரமான அந்த வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்களின் முதல் சித்தரான முருகப்பெருமானுடைய அருளா அருள் பெற்ற போகரின் ஆசி பெற்ற கொங்கண சித்தர் கோயில்ல இப்ப அபிஷேக ஆராதனை நடந்துட்டு இருக்கு. அபிஷேக ஆராதனை, தீபார்த்தனை எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. நிறைய பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாரும் ஆண்டவனுடைய அருள் பெற கொங்கண சித்தர் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான் இங்க வந்து சிறப்பு பூஜை கூட்டங்கள் வருது.
இல்லைங்க, அமாவாசை இல்லைங்க, இந்த மலைக்கு சிறப்பு பௌர்ணமியிலிருந்து வர்ற பதினஞ்சு நாள்.
நான் கொஞ்சம் பௌர்ணமியிலிருந்து வர்ற பாஞ்சு நாள் சிறப்பான நாட்கள். ஆனா அதுலயுமே பௌர்ணமிக்கு முதல் நாள் பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமியிலிருந்து வர்ற அந்த பஞ்சமி திதி, இவர் இந்த மலைக்கு கொங்கணர் வந்த உடனே நம்ம எதை வேண்டி தவம் இருக்கலாம்னு பார்த்தாரு. அப்ப போகர் வந்து இந்த குகையிலிருந்து வெளிப்பட்டு இந்த எதிர்த்தாப் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற சந்திரகாந்தக்கல் பாறையில கொங்கணர் நின்று இருக்கும் போது போகர் வந்தோன்னா போகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த பாறையில என்ன இவ்வளவு கதிரிக்க வரும்னு கேட்கும்போது, இந்த இது சந்திரகாந்த கல்லு, இது நல்ல அதிர்வு உள்ளது, மனநோய் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இங்க படுத்திருந்தா மனநிலை சரியாயிரும், கேன்சர் பேஷண்ட்டும் இங்க வந்து படுத்துட்டு எந்திரிச்சு போனாங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அவங்களுடைய நோய் கட்டுக்குள்ள வரும் அப்படிங்கும்போது நான் இங்க தவம் இருக்கலான் இருக்கேன், இந்த பாறையிலேயே உட்காரலான்னு போகரை கேட்கும்போது, இல்லை எதிர்த்தாப்புல ஒரு தூண் இருக்குல்ல, அந்த தூண்ல போய் உட்காரும்போது இப்ப சிலையா இருக்கிறது தூணா இருந்தது, அது சுயம்பு, அதுவும் சந்திரகாந்த கல், அது மேல உட்கார்ந்து இவர் தவம் இருக்கலான்னும் போது எதை வேண்டி தவறலாம் போது இந்த மலையெல்லாம் காஞ்சி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம மர செடி கொடிகள் பறவைகள்லாம் வாடிட்டு இருந்திருக்கு. அதனால பஞ்சபூதங்களையும் வேண்டி தவம் இருக்கலான்னு பஞ்சபூதங்களையும் வேண்டி இவர் தவம் இருக்கும்போது இவர் தவத்தை மெச்சி தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு பஞ்சபூதங்களையும் இவர் முன்னாடி தோன்றி, கொங்கனா உனக்கு என்ன வரம் வேண்டும் போது நல்லா மழை வளம் வரணும், இங்க மரம் செடி கொடிகள்லாம் மூலிகையெல்லாம் நல்லா தலையணும், இது ஒரு மூலிகை மலை, ஆனா எல்லாம் காஞ்சி போச்சு, எல்லா மூலிகையும் தலையிற மாதிரி அருள் புரியுங்க, இங்க வர்ற மக்களுக்கு நோய் நொடியோட வர்றவங்க கஷ்டத்தோட வர்றவங்களை கஷ்டங்களையும் போக்கணும்னு வரத்தை கேட்டிருக்காங்க. பஞ்சபூதங்களும் அந்த வரத்தை அவருக்கு கொடுத்துருக்கு. அதனால ஒரு ஒரு தே பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜை எல்லாமே நடக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு பகல் காலையில பத்து மணிக்கு பஞ்சமி திதி யாகம்ங்கிற ஒரு யாகத்தை நடத்துறோம். யாக அதாவது நாங்க தயாரிக்கிற அந்த மூலிகை ரசத்துடைய சக்கையை வச்சு அந்த யாகத்தை நடத்துறோம். அந்த சக்கையிலிருந்து வர்றதான் இந்த கோயில்ல கொடுக்கிற மூலிகை திருநீர். அது இருநூறு வகையான மூலிகையிலிருந்து வர்ற அந்த சக்கையை போட்டு அது யாகம் வளர்த்தி அதை கொங்கணர் மேல அபிஷேகம் பண்ணி வர்ற எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். இந்த கோயில்ல மற்ற ஒரு சிறப்பு என்னன்னா, கொங்கணர் வாழ்ந்த காலங்கள்ல இந்த மலைக்கு வந்தவங்களுக்கு தங்கத்தை கொடுத்தார். ஆனா இப்ப நம்மளால தங்கம் கொடுக்க முடியாது, அதை நம்மளால தயாரிக்க முடியாது. அதனால ஒரு ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு வர்றவங்களுக்கு சொர்ணாபிஷேகங்கிற ஒரு ரூபா காயின்ஸும் நாங்க தயாரிச்ச மூலிகை திண்ணீரும் நைட்டு கண்டிப்பா கொடுத்துருவோம். மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான். மிக மிக சிறப்பானது. நோய்களை தீர்க்க வேண்டியது. உங்க கஷ்டங்கள் எதா இருந்தாலும் இங்க தீர்க்கும். எந்த கோயில்லையும் திருவோடு எடுக்கிற பழக்கம் இல்லை. ஆனா இந்த கோயில்ல மட்டும் திருவோடு எடுக்கிற பழக்கம் இருக்கு. ஏன்னா சித்தர் வாழ்ந்த காலங்கள்ல ஒரு ஒரு வீட்டுல போய் உனக்கு என்ன கஷ்டம் உனக்கு என்ன கஷ்டம்னு கேட்க முடியாது. அதனால ஒரு ஒரு வீட்லயும் போய் தாயே பிச்சாந்தான்னு அவரு ஒரு ஒரு வீட்லயும் நிற்கும் போது அந்த காலத்துல தானம் பண்ணவங்க வந்து தான் பண்ற தானத்தோட தன்னுடைய குறைகளையும் வச்சு வேண்டிக்குவாங்க. அந்த குறைகளை வந்து பிச்சை எடுக்கிறவங்க என்ன செய்வாங்க, திருவோட்டில் என்ன இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி காலமறிவான் கருணை புரிவான் இந்த பொன்னூதி மாமலையான் ஸ்ரீ கொங்கண சித்தர் வந்து யார் யாரு குறைகள் இருக்குன்னு பார்த்து நிவர்த்தி பண்றதா ஐதீகம். பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு பூஜை அன்னைக்கு அந்த திருவோட்டை நாங்க எடுத்துட்டு வந்து எல்லாத்துட்டையும் யாசகம் வர்றோம். அவங்க குறையில வைக்கிறாங்க. நூத்துக்கு நூறு அப்பளுக்கு இல்லாம நட அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுது. எல்லாரும் வந்து கொங்கணர் தரிசனம் பண்ணி ஆண்டவன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த குகையில வந்து எல்லாம் ஏறி போவாங்க, இங்க இறங்கி வர்றதுக்கான காரணம் என்ன?
இந்த குகை வந்து போகரும் குகைங்கிறது வந்து கொங்கணர் தவமோ இல்ல போகர் தவம் இருந்த இடமோ இல்லை. எல்லாரும் ஒரு ஒரு இதை சொல்றாங்க, அதெல்லாம் தவறு. அவங்க ரெண்டு பேரும் இங்க பழனிக்கு போயிட்டு வர்ற ஒரு வழித்தடம் தான். ஆனா அதுக்குள்ள பஞ்ச பூதங்களுடைய அனுகிரகம் இருக்கு. எல்லா இடத்துலயும் கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன் அந்த குகையில் இருக்கு. தியானம் இருக்க தெரிஞ்சவங்களுக்கு அது ஒரு சொர்க்கம். மேல் வழியில ஏறி கீழ் வழியில வர்றான். அதுக்கான விளக்கம் என்னன்னா, நம்மளுக்கு நம்ம மேல் வழியில ஏறி அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு கீழே வரும்போது நம்ம பிடிச்ச பாப சாபங்கள், பில்லி சூனியம், ஏவல், காத்து கருப்பு எதா இருந்தாலும் நிவர்த்தி ஆயிருது. பேய் பிடிச்சதுன்னு கூட்டு வர்றாங்க. நாங்க எந்த மருந்தோ எதுவும் பண்றது இல்லை. இங்க இருக்கிற சுனை இருக்கு, அந்த சுனை நீரை அவங்க மேல ஊத்திட்டு அவங்கள கூட்டிட்டு போய் சுனை அந்த குகைக்குள்ள போயிட்டு வர்ற வரைக்கும், குகைக்குள்ள போற வரைக்கும் சிரமமா இருக்கும். உள்ள போயிட்டு வெளியே வந்தோம்னா நான் யாரு, நான் எதுக்கு இங்க வந்தேன், இது எங்க என்னை கூட்டு வந்திருக்கீன்னு கேக்குறாங்க. நிறைய பேரு அந்த மாதிரி இருக்கு. அதாவது அவங்களுடைய இதை வந்து அது எடுத்துக்குது. அதுல என்ன பவர் இருக்குங்கிறது கொங்குணருக்கு தான் தெரியும். அதை அனுபவபூர்வமா நம்ம இருந்திருக்கோம். அதே மாதிரி பைத்தியம் வந்து இந்த பாறையில படுத்திருந்து நிறைய பேர் குணம் ஆயிருக்காங்க. கேன்சர் பேஷண்ட்டு இங்க வந்து இந்த பாறையில படுத்து இந்த மூலிகை ரசத்தை குடிச்சதுனால அதுக்கு மேல தொந்தரவு இல்லாம அவங்க இருந்த காலம் வரைக்கும் எந்த வேதனையும் இல்லாம இருக்காங்க.
ஆனா இப்போ
இது வந்து நம்ம ஒரு பிறவி எடுத்ததுடைய பலன் அந்த குகைக்குள்ள போயிட்டு வந்தது இருக்கு. எப்படிப்பட்டாலும், அதாவது பிறவி எடுத்த பலன் இருக்குன்னா இங்கிருந்து போகும்போதே கெட்ட எண்ணத்தோட போயிட்டு வர்றவங்களுக்கு இல்ல, நல்லா ஒழுக்கமாகவும் மனசுல ரொம்ப கஷ்டத்தோட அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமோ குறையிலோ ஏதாவது பிணிகள் இருந்தாலும் மனவேதனையோட அதுக்குள்ள போயிட்டு வரும்போதே அவங்க சந்தோஷமா வருவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல் அந்த இதுல இருக்கு. எங்களுதுல ஒருத்தர் இருக்காரு, செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு மணிக்கு உள்ள உட்கார்ந்தவர் புதன்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு நாங்க போய் கூட்டிட்டு வந்தோம். அது வரைக்கும் தண்ணி குடிக்கல, ஒண்ணுக்கு போல, வெளியே போல, எதுவும் சாப்பிடல. ஆனா எப்படின்னா இருந்தீங்கன்னா காற்றுலயே எங்களுக்கு எல்லாம் கிடைக்குது, இங்க எல்லாமே எனக்கு அந்த எனர்ஜி கிடைக்குது. ஃப்ரெஷ்ஷா ஒரு ஆள் நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு அப்படி இருக்குமா, அந்த மாதிரி தான் அவர் வெளியே வந்தார். அந்த அளவுக்கு உள்ள வந்து அந்த ஈர்ப்பு சக்தி நம்மளுக்கு எல்லாம் கிடைக்குது. ஒரு அற்புதமான இடம் இந்த கோயில். வந்து உள்ள இருக்கிற மூலவர் இருக்கிற சுயம்பு அது, அதுவும் சந்திரகாந்த கல்லானது. இங்க வந்தாலே இப்ப மழை பெய்யுது எல்லாம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.